ராமா
ஆயிரமா
ஹே ஆயே ராமா
அங்கே பறக்கோ பாம்பே ஆயிரமா பச்சா
பாம்பே ஆயே ராமா ஆபரக்கே பாம்பே ஆயே ராமா ஏ ஆ ஆ
ஆயிரமா நல்ல பாம்போ ஆயிரமா நச்சு பாம்போ ஆயிரமா.
தகதேம் தேம் தத்தேம் தத்தேம்
அதிலே ஒரு பாம்பதுதான் என்ன பாம்பு என்று கேட்டார்.
தகதேம் தேம் தத்தேம் தத்தேம்
கண்டாலும் பயமும் இல்லை, கண்டாலும் விஷமும் இல்லை.
தகதேம் தேம் தத்தேம் தத்தேம்
எல்லோருக்கும் எளிய பாம்பு எளிய எளிய பாம்பு எளிய யா தண்ணீர் பாம்பு ஆயிரமா
ஆயிட்ட பாம்பே ஆயில்ல பாம்பே எல்லோருக்காக பாம்பே அவந்தே பாம்பே ஆயே ராமா ஏ ஆ
பாம்பு ஆயிரமானே. பச்சை பாம்பு ஆயிரமாம், பறக்கும் பாம்பு ஆயிரமா, நல்ல பாம்பு ஆயிரமா, நச்சு பாம்பு ஆயிரமா, மலனாக ஆயிரம்.
ஆமா. ஆ மலனாக ஆயிரம். ஆமா.
எல்லா நாகமும் வந்து என்ன செய்ய?
உடலுக்கார கூட சேர்ந்த பாம்பு ஒரு பாம்பு இருக்கு.
பாம்பு இருக்க கண்டாலும் பயமும் இல்லை, கடித்தாலும் விஷமும் இல்லை.
ஆமா. உடுக்கார மாதிரி அதான் தண்ணி பாம்பு.
அது என்ன பாம்பு தெரியுமா? அதுதான் தண்ணி பாம்பு.
அது பாட்டு போகும்,
சரி, அதை கண்டா யாருக்கும் பயமும் கிடையாது.
பயப்பட வேண்டாம்.
எல்லா பாம்பையும் பிடிச்சிட்டு போய் குழம்பு வச்சு கூட்டு வச்சு நம்ம உடுக்குக்காருக்கு தான் கொடுக்கணும்.
இன்னைக்கு ஆணிப்பட்டி ரெடி ஆயிருக்கும்.
கொடுத்துடலாமா? அதாடு வாருங்கள், அப்படி கொடுக்க வேண்டான்னு இப்போ ஒரே ஒரு நல்ல பாம்பை மட்டும் பிடிக்கின்றார்.
ஆ சரி. ஆ பிடித்து.
அப்படி நல்ல பாம்பை பிடித்தடைத்துக் கொண்டு ஈசன் மகனான மாயாண்டி சுடலை ஈசனானவர் எப்படி எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமாம்மா. ஆமா. ஆ எங்கம்மா வருகின்றாய்?
எங்கே எங்கே வாராரா ஆண்டவண்ணா சுடலை தேவா பாம்புகளை பிடித்துக் கொண்டு காட்சி மணி கடந்து கண்ணாடி சோலை விட்டு ஈசன் மகன் வாராரையா பாம்புகளையும் பிடித்துக் கொண்டு எங்கே எங்கே வாராரா எங்கே எங்கே வாராரா ஆண்டவன் சுடலை தேவா
இங்கே எங்கே வாரானா, இங்கே எங்கே வாரானா, ஆண்டவன் ராசுகளை தேவா ஏ ஏ ஆ
அங்கே அழகா நல்ல பாம்பை பிடித்தடைத்துக் கொண்டு காசு கடைதோறும் காசுகள் வாங்கிக் கொண்டு தோசை கடைதோறும் தோசைகள் வாங்கிக் கொண்டு அழகா கூடையில அடைச்சுக்கிட்டு பாம்பாட்டி சித்தன் போல் வடிவமெடுத்து ஈசன் மகன் மாயாண்டி சுடலை ஆண்டவர் எங்கே எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமாம்மா. வாங்கிக் கொண்டு. ஆமா. ஆ எடுத்து. ஆமாம்மா. ஆ எப்படி அம்மா வருகின்றாய்?
ஆண்டவண்ணா சுடலை தேவா சுடலை தேவா ஆஹா சுடலை தேவா இவன் இங்கே இங்கே வாராரானால் வாராரா இங்கே இங்கே வாராரானா வாராரானா
தலே தேவா தலே தேவா ஆராரானாய் ஆராரானா. ஆண்டவன் சுடலிலே உடலே தெய்வா
சுடலை தேவாய்
எங்கே எங்கே வாரானா ஆராரானா. எங்கே எங்கே வாரானா ஆராரானா. ஏ ஆ ஆ
பகவதியார் வாசல் வீட்டு வாசல் வீட்டு மாயனந்தா சுடலை தேவா சுடலை தேவா மந்திரவாதி பெரும்போல என் பெரும்போலையா அவன் கோட்டைக்குத்தான் போக வேண்டும் போக
வாசால் விட்டே சுடலே தெய்வா திருவோயா போகாவியா
ஐயா அருமையாக வாரையா வாரா
வாராகையா
இங்கே இங்கே வாராரானால் வாராரா வாராரா பேச்சு மக சுடலை தேவா சுடலை தேவா பேச்சு மகள் சுடலை தேவா சுடலை தேவா
வாராரானாய் ஆனாய் தாரி தெய்வாய் சுடலை தெய்வா இங்கே இங்கே வாரானா ஆராரானா.
அதே வாராரானா பேச்சு மக சுடலை தேவா சுடலை
பேச்சு மகன் சுடலை சுடலை தெய்வா பேச்சு மகன் சுடலை சுடலை தெய்வா. ஏ ஆ ஆ.
அதே பகவதியால் வாசல் விட்டு வருகின்ற நாளையிலே இம்மா என்ன நடக்கின்றது?
ஆமாம்மா. ஆ என்ன?
இவன் பாருங்கள், அழகா களவெடுத்து சென்ற மந்திரவாதி பெரும்புலையா ஏற்கனவே அவன் களவெடுத்துட்டு போயிருக்கான்.
ஆ சரி.
அப்ப அவனுக்கு பயம் என்பது இருக்கதுன்னு ஐயா செய்யா
ஆமா ஆமா, கிளவாண்டு வந்தா பையன் இருக்கும்ல.
இருக்கணும் அல்லவா?
ஆமா
நம்ம கிட்ட வந்து யாரும் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய அப்படின்னு ஒரு மனதுல ஒரு கவலையோடு மந்திரவாதி பெரும்புலையன் கோட்டையிலே, அதாவது மலையாள தேசத்தில் பெரிய ஒரு பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, என்ன செய்ய? ஆமாம்மா. ஆ சரி. தேசத்தில் ஆமாம்மா.
தெருக்கு முனையில அழகா ஆலமரத்தடியில எல்லாரும் உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அடியில்
அப்படி பேசிக்கொண்டே இருந்து வருகின்ற நாளையில் என்ன நடக்கிறது தெரியுமா?
ஆமாம்மா. ஆ நாளையில் ஆ என்னம்மா நடக்கிறது?
எங்கள் அப்பன் வாயாண்டி சுடலை ஆண்டவர் பாம்பாட்டி சித்தன் போல் உடையமெடுத்து அழகா மலையாள தேசத்துக்குள்ள வருகின்றார்.
ஆமாம்மா. ஆ சரி.
இவா வருகின்ற நேரம் இவன் கண்ணோ மந்திரவாதி பெரும்புலையனானவன் தன்னுடைய தெருவை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆ நீரா. ஆமாம்மா.
இந்த தெருவிலேயே எங்க ஐயா பாம்பாட்டி சித்தன் போல் வருகின்றார்.
ஆ வந்து
இவன் வித்தியாசமா இருக்க இந்த ஆள் யாருன்னு தெரியலையப்பா, கூப்பிடுறோமா என்று எப்படி அழைக்கிறார் தெரியுமா?
ஆ யார் கூப்பிடு? ஆமா. ஆ இப்படி அம்மா அழைக்கின்றார்.
வாரையப்பா பாம்பா
ஆட்டே ஆட்டே
பாம்பா வார்த்தை ஒன்றே சொல்ல கேளாமா
ஆமுகேரா வாராயப்பா பாம்பாட்டே
ஏ பாம்பாட்டே
வார்த்தை ஒன்று சொல்ல
எந்த ஊரோ எந்த தேசம் எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்தாய்?
இந்த தேசா எங்கு வந்தாய்?
ஊரும் என்ன பேரும் என்ன
பேரும் என்ன
உண்மைகாலே சொல்ல வேண்டும் சொல்ல
சொல்ல வேண்டாம்.
அந்த வார்த்தையை காதில் கேட்டு காதில் கேட்டு ஏது சொல்வா சுடலை
காதில் கேட்டே கேட்டே சிவாயே தேவா அந்த வார்த்தை காதில் கேட்டே
காதில் கேட்டே.
ஏது தேவா சுடலை தேவா ஹே ஆ
ஏ பாம்பாட்டி, இங்க வாப்பா, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம் எங்க இருந்து இங்க வந்த?
ஏய், ஆமா, எங்க போய் வந்த?
பார்க்கவே உன்னை பார்க்க ஒரு விதமா இருக்கேப்பா, பயமா இருக்கப்பா.
என் ஊரா?
ஆ, எந்த ஊரு?
என் ஊரு பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு. எதுக்கு இத்தனை யோசனை?
ஆமா, நான் ஒரு ஊருக்காரன்னா பரவாயில்ல, நான் பல ஊருக்காரன்.
டக்கு புக்குன்னு சொல்லுப்பா. சரி. ஓ, பல ஊர்காரன்.
ஆ, பல ஊரு.
என்ன நம்ம பல ஊரா உனக்கு? பல ஊரு.
ஆமா, நீ ஒரே ஊரா நினைச்சிடாத.
சரி சரி. ஆமாப்பா.
ஆமா, என்ன?
சரியப்பா, இந்த மலையாள தேசம் வந்த காரணம் என்னவோ?
ஆ, எங்க நாட்டுல பஞ்சம் வந்துட்டு எங்க ஊருக்காரர் குடிக்க மாட்டாரு, பஞ்சம் போச்சு.
உங்க நாட்டுல சரி பஞ்சம் வந்து போச்சு.
ஆமா, அதனால மலையாள தேசம் வந்திருக்கேன்
அதனால என்ன பண்ணணும்? மலையாள தேசம் எதுக்குப்பா வந்திருக்க?
பஞ்சம் பிழைக்கத்தான்.
ஓ, பஞ்சம் பிழைக்க வந்திருக்க.
ஆமா,
இங்க இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லை, ஒண்ணும் இல்லை, நீ இங்க வந்து பஞ்சம் பிழைக்க வந்திருக்கியாங்கோ?
கவலைப்படாதீங்க, கைத்தொழில் ஒண்ணு வச்சிருக்கோம்ல.
ஆ, கைத்தொழில் வச்சிருக்கியா?
ஆமா,
பஞ்சம் பிழைக்கனா என்ன தொழில் செஞ்சு பஞ்சம் பிழைக்க போற?
இந்த பாருங்க, கூரைக்குள்ள பெரிய நாகத்தை அடக்கி வச்சிருக்கேன்.
ஆ ஆ நாகத்தை அடக்கி வச்சிருக்கியா?
கருநாகம்.
கருநாகம்.
ஆமா, நல்ல பாம்பு.
ஏ அப்பா பாம்பாட்டி, நல்ல பாம்பு.
ஆமா, ரெண்டுமே வச்சிருக்கேன்.
கருநாகமா நல்ல பாம்பா? எல்லாம் இருக்கு உங்ககிட்ட.
ஆமா, என்ன?
எப்பா என் நாட்டுல பஞ்சம் பார்த்துக்கோங்க, பஞ்சம் பிழைக்க மர மலையாளம் வந்திருக்க.
ஆ சரி. ஆமா
மலையாள தேசத்துல பஞ்சம் பிழைச்சுக்கலாம்னு நினைச்சிருக்கேன்னு எங்க ஐயா மாயாண்டி சுடலை ஆண்டவர் சொல்கின்றார்.
ஆமாம்மா,
உடனே மந்திரவாதி பெரும்புடையன், அடே பாம்பாட்டி, நீ இந்த கூட்டத்துல முதல்ல பாம்பாட்டி வித்தையை காமி.
சரி. ஏய், அதானே.
நல்லா இருந்ததுன்னா இங்க பஞ்சம் பிழைச்சிக்கோ, நல்லா இல்லைன்னா வந்த வழியை பார்த்து ஓடி போயிடணும்.
ஏ பாம்பாட்டி, ஏ பாம்பாட்டி, நாங்களே மந்திரத்துல பெரிய பெரிய பாம்பா ஆட்டுவோம்.
என்ன? சரி ஆடிக்கோ.
ஆமா, நீங்க வந்து பாம்பாட்ட போறீங்க, உன் பாம்பு எப்படி ஆடும்?
எப்படி ஆடுமா?
ஆமா, ஆ
ஏய், நீ மந்திரத்துல பாம்பாட்டுவப்பா?
ஏயா
இல்ல ஐயா மண்ணாதி மண்டவரே.
அப்படி சொல்லு, அப்படி வாயை
ஓஹோ, அப்படி சொல்லணுமா?
அடே பெருமுறையா, இருடா உன்னை கருவழிக்கத்தானடா வந்திருக்க, என்னை பார்த்து வந்த வழி போ பார்த்து ஓடிவிடு என்றா சொல்கின்றாய்.
வலிக்கு. ஆமா. ஆ யார் ஓடுறான்னு பாப்போம்.
யார் ஓடுதானே இப்போ பாப்போம்.
ஆமா
உனக்கு என்ன பாம்பாட்டு வித்தையை காமிக்கணும்.
ஐயா, நீங்க மந்திரத்துல கெட்டிக்காரங்க, நான் தந்திரத்துல கெட்டிக்காரன்.
என்னப்பா? ஆமா. ஓஹோ, நீ தந்திரத்தில் கெட்டிக்காரனா?
என் பாம்பாட்டத்தை பார்த்துட்டு நீங்க பேசுங்க.
பார்த்துட்டு பேசுங்க.
ஆமா ஆமா.
அப்படியாப்பா? சரி, ஏ பாம்பாட்டி, எங்க வித்தையை காமி பார்க்கலாம்.
ஆ எல்லா ஒரு எல்லா ஒரு முறை ஜோரா கை தட்டுங்க.
ஆ, ஜோரா கை தட்டிக்கோங்க. ஏ அப்பா, கை தட்டுதாங்களே.
ஆ ஏன் நல்லா கை தட்டுறாங்க ஐயா? இங்க பாருங்க, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன்.
என்னப்பா? மைக்கேல் ஜாக்சனா?
இவன் கூட கூட தூங்குவான்.
சரி.
அந்த இருக்கார் பாருங்க, அவர் தான் எம்ஜிஆர்.
ஆமா. ஆ, எம்ஜிஆர் ஆடுவார்.
ஆமா, அவர் மேலே படம் எடுத்து ஆடுவார்.
ஏ சரி சரி, நல்ல பாம்பாட்டு வித்தையை காமிக்கப்பா.
எல்லாம் ஒரு முறை கை தட்டுங்க ஜோரா. ஆமா சரி.
சரி, மைக்கேல் ஜாக்சன் எம்ஜிஆர்னு சொல்லிக்கிட்டு நல்ல பேர் வச்சிருக்கிய.
ஆமா, இன்னொன்னு, இந்த பாம்பாட்டம் நடக்கும் போது யாராவது பாதியில போனீங்க உங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடும்.
ஏய் பாப்பா, ஏ பாம்பாட்டி, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆ, போனீங்கன்னா கண்ணு தெரியாம போயிருமா?
ஆமா, முழுசா பார்த்துட்டு போகணும்.
நீ பா பாம்பாட்டி மாதிரி தெரியலையப்பா, பெரிய கோடாங்கிக்காரனா போல தெரியுது.
எப்படிதான் அந்த காலத்துல.
ஏ பாம்பாட்டி, அதெல்லாம் எனக்கு தேவையில்லைப்பா, பாம்பாட்டி வித்தையை காமிப்பா என்று அப்படி சொன்ன உடனே எங்கள் ஐயாமாய் ஆண்டி சுடலை ஆண்டவர் இந்த கூட்டத்திலே மகுடி உலகை எடுக்கின்றார்.
ஆ ஆ சரி, இப்ப பாரு. ஆமாம்மா. ஆ எடுத்து.
அழகா ஆயிரம் முழ கம்ப நாட்டினார்.
ஆமா.
ஆயிரம் முழ கம்பத்தின் மேல் பாம்புகளை எடுத்து விட்டு அங்கே பாம்பாட்டி வித்தை காமித்து வருகின்றார்.
ஆ சரி. ஆமா.
மகுடி குழல் வைத்து மன்னனானவர் எப்படி ஓதுகிறார் தெரியுமா?
ஆ இப்படி அம்மா போடுகின்றார்.
ஆடுவாவே விளையாடுவாவே பாம்பே பாம்பே ஆடுவாவே விளையாடுவாவே. அத்தி மரத்தடியில முட்டையிட்டு முட்டை
முட்டையிட்டு
அவரங்காடதிலே குஞ்சு பொரித்து
குஞ்சு பொரித்து
குஞ்சுக்கு ஈரை தேடி போன பாம்பே கூத்தாடு நாதரை கண்டாடுவா பாம்பே ஆடுவா
பாம்பே ஆறு பாம்பே பாம்பே ஆறு பாம்பே விளையாடு பாம்பே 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 ஆறு பாம்பே விளையாடு பாம்பே ஆ
வீணை பாம்பே. நாலு தெருவதிலோ நாலு கொம்பானா
ஆறு கம்பா
நடு தெருவதிலே ஒன்று கொம்பா ஒன்று
ஒன்னே கும்பா
ஒன்று கும்பத்தின் மேலே பூவை சூடி பூ நாதரை கண்டாடு
பூவைச்சூடே ஆடு பாம்பே பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே
பாம்பே பாம்பே
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆ ஆ.
அப்பா பாம்பாட்டி.